இப்போ இந்த வருஷம் அப்படியும் இன்க்ரீஸ் ஆக தான் போகுது.
50,000 கோடி 60,000 கோடி பார்ப்போம்.
ஆமாம், அது வந்து என்றைக்குமே என்ன சொல்கிறது, குறைய போகிறது கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட் என்ன ஏறி இறங்கினாலும் என்ன இதுவானாலும் அது மட்டும் இப்படியே தான் போயிட்டு இருக்க போகுது. குவார்டர் வாங்குறது கூட காசு இல்லாமல் கட்டிங் குவார்டர் கூடுன்னு கேட்குறவங்க இருக்காங்க. ரெண்டு பேராக போயிட்டு ஆளுக்கு ஒரு பாதி போட்டுக்கலாம்.
கட்டி கட்டி கட்டி.
இப்போ நாம இங்கே வரி போடுறோம்ல இறக்குமதிக்கு, அந்த மாதிரி அவர் போடுறாரு. அப்போ நான் மட்டும் போடுவேன் நீ போடக்கூடாதுன்னு சொல்றது ஒன்னா நம்பர் அயோக்கியத்தனம் இல்லை. எதுக்கு போடுறீங்கன்றதெல்லாம் செகண்டரி. அந்த நாட்டு மக்கள் அதானே கேட்பாங்க, நீ மட்டும் வரி போடுற அப்போ நான் போட்டால் தப்பா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அந்த ஜிடிபியில் 2.5% டிஃபென்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு 10 வருஷ பிளானா. ஓ, அப்போ 10 வருஷம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்போ அது வரைக்கும் என்னடா பண்ணுவீங்க? ரஷ்யாக்காரன் வந்து அடிச்சா என்ன பண்ணுவீங்க? அப்போ அமெரிக்கா பின்னாடி தானே வந்து நிற்கணும், அண்ணே அண்ணே காப்பாற்றுங்கண்ணே அப்படின்னு இங்கே தானே வரப்போறீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உங்கள் நாட்டில் இருக்க ஒரு பையிலும் நம்ப மாட்டேங்கிறான். அமெரிக்காவில் யாரோ ஒரு கார் கம்பெனி ஓனரு ஸ்டார்லிங்க் வச்சுன்னுக்கிறாரு, அவர் சொல்கிறத நம்புறான் அப்படின்னா அந்த அளவுக்கு மக்கள் மனசில் நீங்கள் கேவலமாக இருக்கீங்க. அதை முதல்ல மாற்றுங்க. அமெரிக்கானும் போது தாராளமாக பண்ணுவாங்க. ஏன்னா 870 பில்லியன் அவங்க வந்து நேட்டோக்கு மட்டுமே செலவு பண்ணிருக்கிறாங்க. தம்பி அந்த பைப்பை ஆஃப் பண்ணிடு, அந்த தண்ணியை இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி விடு அப்படின்னா அதில் ஒரு 100 பில்லியன் வந்தாலும் இவங்கெல்லாம் எதேஷ்டமாயிரும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Daily Punch Arun sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் அன்புதாசன். வெயில்ல சூப்பராக இருக்கம்பா.
சார், இப்போது நீங்கள் வெயில்னு சொன்ன முறை இங்கே ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு சார். எல்லாமே சூடாகவே இருக்குது, உலகமே ஃபுல்லாக சூடாக இருக்க மாதிரி இருக்குது சார் எல்லாம்.
அதுதான்ப்பா அந்த குளோபல் வார்மிங் கேள்விப்பட்டது இல்லையா? மார்ச் மாசத்துல மழை பெய்யுது, என்னத்த சொல்றது.
சார், அடுத்ததாக பார்க்கும்போது நம்ம வந்து வாரை பற்றி பேசியிருப்போம், எல்லாரும் சண்டை போட்டு கத்தி கிடப்பறையெல்லாம் வார் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருப்போம். இப்போ வந்து ட்ரேட் வார்னு ஒன்று நடக்குது, என்ன சார் நடக்குது சார்?
இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது எந்த ஒரு அப்டக்கல்லையும் ஒரு அப்டக்கலாகவும் பார்க்கலாம், அப்படி இல்லாட்டா ஒரு ஸ்ப்ரிங் போர்டாகவும் பார்க்கலாம். நான் எப்போவுமே அந்த மாதிரி பாசிட்டிவாக பார்க்குறேன். ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எங்கள் சாமானுங்கள்லாம் கண்ணாபின்னான்னு வரி போடுறீங்க. உதாரணமாக விஸ்கி அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, 150%. ஆக்சுவலாக அதை நம்ம 100% குறைச்சிட்டோம். இருந்தாலும் அவங்க பழைய கணக்கிலே 150% வரி போட்டுக்கிறீங்க, ஆனால் நாங்கள் உங்கள் ஊர் சரக்குகள்லாம் வரியே இல்லாமல் இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்றாங்க. இப்போது இதில் வந்து அந்த வரியை ஜீரோவாக கொண்டு வரதுனால நமக்கு என்ன பெருசாக ஆகிட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம டாஸ்மாக் எடுத்துக்காங்க.
அது 48,000 கோடி. இப்போ இந்த வருஷம் அப்படியும் இன்க்ரீஸ் ஆக தான் போகுது.
50,000 கோடி 60,000 கோடி பார்ப்பாரு.
ஆமாம், அது வந்து என்றைக்குமே என்ன சொல்கிறது, குறைய போகிறது கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட் என்ன ஏறி இறங்கினாலும் என்ன இதுவானாலும் அது மட்டும் இப்படியே தான் போயிட்டு இருக்க போகுது. அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த எலிட் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே வந்து விதவிதமாக பிராண்ட் வச்சுக்கிறாங்க. 3000 ரூபா, 4000 ரூபா, 5000 ரூபா, 8000 ரூபாலாம் சரக்கு இருக்குது.
இம்போர்ட்டட் குவாலிட்டியில் வரும் சார்.
ஆமாம், அதெல்லாம் எத்தனை பேர் வாங்குவாங்க எனக்கு சொல்லுங்கள். இந்த 48,000 கோடி வருமானம்னா அதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட 90-95% வந்து நம்ம ஏழை எளிய மக்கள்.
ஆமாம், ஏழை மக்கள் குடிக்க
அதுலேயும் பார்த்தீங்கன்னா குவார்ட்ரு வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் கட்டிங் குவார்ட்டர் கூடுன்னு கேட்குறவங்க இருக்காங்க. ரெண்டு பேராக போயிட்டு ஆளுக்கு ஒரு பாதி போட்டுக்கலாம் இல்லையா?
கட்டிங் கட்டிங் கட்டிங்
கட்டிங் குவார்ட்டர்னு ஒரு படமே வந்ததுன்னு நினைக்கிறேன். நம்ம நிலைமை அப்படி இருக்குது. போடுறாங்க அப்படின்னோடனே மெர்சல் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே சில பேர் வந்து ஓளறிட்டு இருக்காங்க, அவர் வந்து வரி போடுறேன்னு சொன்னார், விலங்கு போட்டதுக்கே நீங்கள் ஒன்றும் கேட்கல, வரி போட்டதுக்கு என்ன கேட்குறீங்க அப்படின்னா, ஏய் இவங்களுக்கெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரேட்னா என்னன்னு தெரியுமா?
வரி போட்டு கொண்டு
நாம் வரி போடுறோம், அவன் போடக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அவர் கேட்குறது கரெக்டு தானே, அவ்வளோதான்.
அவர் அவன் நாட்டில் என்ன மக்கள் தேவையோ அதை தான் போடுவான்
இப்போ நாம இங்கே வரி போடுறோம்ல இறக்குமதிக்கு, அந்த மாதிரி அவர் போடுறாரு. அப்போ நான் மட்டும் போடுவேன், நீ போடக்கூடாதுன்னு சொல்கிறது ஒன்றா நம்பர் அயோக்கியத்தனம் இல்லை. எதுக்கு போடுறீங்கன்றதெல்லாம் செகண்டரி. அந்த நாட்டு மக்கள் அதானே கேட்பாங்க, நீ மட்டும் வரி போடுற, அப்போ நான் போட்டால் தப்பா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
சார். அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ வந்து ட்ரம்ப்புக்கு வந்து நான் நாடு பிடிக்கிறதுல ஆசை இருக்கா அப்படின்ட்டு ஒரு கொஷின் கேட்குது. ஏன்னா காசா வந்து அமெரிக்கா எடுத்துக்க போகுது. இப்போ வந்து கிரீன்லேண்ட் மேலே ஒரு கண் வச்சிருக்காரு. அங்கே என்ன சார் நடக்குது?
அதாவதுங்க, கிரீன்லேண்டு அது பேர், ஆனால் அதில் க்ரீனாக இருக்கிறது வந்து 10% கூட கிடையாது, எல்லாமே ஐஸு.
எல்லாம் ஒயிட்டாக இருக்கும்.
இன்னாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்லாண்டு, ஆனால் அது க்ரீனாக இருக்கும்.
ஆமாம் சார்,
அது காரணம் என்னென்னா, ஆக்சுவலாக அங்கேருந்து துரத்தப்பட்ட ஒருத்தர் இங்கே வந்து இப்படி ஒரு பேர் வச்சார் அப்படின்னு ஒன்று ஹிஸ்ட்ரியில் சொல்லுவாங்க. அண்டு அங்கே இன்யூட் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹார்ஷ் கண்டிஷன்ஸ், அதெல்லாம் நம்மளாலலாம் அங்கே போய் சர்வைவ் ஆக முடியாது.
ஆமாம் சார், நம்மளால் இருக்கவே முடியாது.
அவர் என்ன சொல்கிறாரு, அந்த இடத்துல சைனீஸ் கப்பல்லாம் நிறைய வந்து நிற்குது, எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டு, அவ்வளோ பெரிய லேண்ட் மாஸ் அது கிரீன்லேண்ட்றது. ஆனால் அதில் யூஸ்ஃபுல்லான இது எதுவும் கிடையாதுனால நீங்களும் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட மாட்டேன்றீங்க. அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் ஒரு பேஸ் வச்சாலும் அங்கே இருக்கவங்கெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி போடுவாங்க. அதனால் அங்கே வெங்கறதும் சரியில்லை.
அங்கேயும் அமெரிக்காவோட மிலிட்ரி பேஸ் மட்டும் தான் சார் இருக்குது. அவங்க நேட்டோவில் இருக்கிறதுனால.
இல்லை, அதான் அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் டெவலப் பண்ணிக்கிறோம், நீங்கள் ஒன்றா ஜனங்க கிட்ட கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ. இப்போது இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள் மற்றவங்களுக்கெல்லாம் மட்டும் நொட்ட நியாயம் பேசுவாங்க, மக்களுடைய சுய நிர்ணய உரிமை, அவங்கள கேளுங்க, அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்வாங்க. அதே தானே அவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இப்போ மற்ற இப்போ உதாரணத்துக்கு அந்த உக்ரைன் எடுத்துக்காங்க, இல்லை வந்து ஜார்ஜியா எடுத்துக்காங்க, அதெல்லாம் மக்களுடைய உரிமை அப்படின்னு. சரிடா, அப்போ இந்த ஜனங்களும் அப்படி தான் கேட்குறாங்க. ஓ, அந்த போஸ்னியா ஹெர்சகோவினா இதெல்லாம் பிரச்சனை வந்தப்போ இவங்க அதான் சொன்னாங்க, மக்கள் டிசைட் பண்ணாங்க.
அவங்க அதான் சொன்னாங்க.
அப்போ அதே மாதிரி கிரீன்லாந்து மக்கள் டிசைட் பண்ணணும்னு விட்டுருவீங்களா? தாடா ஓடி விளையாடு பாப்பா, எங்கூட்டு தோட்டத்தில் விளையாடாத பாப்பா அப்படின்னா சும்மா இருப்பாங்களா? ட்ரம்ப் அதான் கரெக்டாக கேட்குறாரு. நீங்கள் பண்ணதை தானே அவர் பண்ணுறாரு, இப்போ அவர் மேலே குறை சொல்லிக்கிறீங்க. இன்னைக்கு வந்து கிரீன்லாண்டில் ஜனங்க கிட்ட ஒரு ரெஃபரண்டம் நடத்தினாங்கன்னா அத்தனை பேரும் நாங்கள் அண்ணன் ட்ரம்போடையே போயிடுறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
நாங்க
ஏன்னா அவங்களால வந்து டென்மார்க் அவங்களால வந்து யூரோப்பியன் யூனியன் எடுத்துக்காங்க, பெருசாக சப்போர்ட் பண்ண முடியாது.
அந்த ஆப்ஷன் டென்மார்க்காலே சப்போர்ட் பெருசாக பண்ணாங்க.
அமெரிக்கானும் போது தாராளமாக பண்ணுவாங்க. ஏன்னா 870 பில்லியன் அவங்க வந்து நேட்டோக்கு மட்டுமே செலவு பண்ணின்னு இருக்கிறாங்க. தம்பி அந்த பைப்பை ஆஃப் பண்ணிடு, அந்த தண்ணியை இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி விடு அப்படின்னா அதில் ஒரு 100 பில்லியன் வந்தாலும் இவங்கெல்லாம் எதேஷ்டமாயிரும்.
ஆமாம் சார்.
அதனால் அது நாடு பிடிக்கிற ஆசையான்னு இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கிரீன்லாந்து மட்டும் நீங்கள் எப்படி பிடிச்சிங்க? இதே பார்க்க போனால் அமெரிக்கா வந்து எத்தனை நாடுகளை காலனியாக வச்சிருந்தது? யூரோப்பியன் யூனியன் நாடுகளில் எத்தனை பேர் வந்து ஆப்பிரிக்கா ஆசியான்னு உலகம் முழுக்க போய் ஆட்டையை போட்டானுங்க. நீங்கள் நியாயம் பேசுகிறீங்களா? ஏய், உங்க ஆளுங்க தானடா உலகம் முழுக்க போயிட்டு எல்லாரையும் அடிமைகளாக வச்சிருந்தது, நீங்கள் சொல்கிறீங்களா நாடு பிடிக்கும் ஆசை அப்படின்னு?
உங்களை ஆளுங்க
நாடு பிடிக்கும் ஆசைன்னா அதில் பெரிய ஆள் யார்? ஹிட்லர்.
ஹிட்லர்,
அவர் எந்த ஊருக்கார்? அமெரிக்காவா? வாஷிங்டனா இல்லை நியூயார்க்கா? ஏ விளக்கெண்ண உங்க ஊர்ரா, ஜெர்மன்ரா அவர்.
ஜெர்மன்,
அப்புறம் இத்தாலியில் முசோலினி, அவர் எப்படி கென்டகியில் பிறந்து வளர்ந்து வந்தாரா? நீங்கள்லாம் நாடு பிடிப்பீங்க. இதில் பாருங்கள், இப்போ காசாவை வந்து அமெரிக்கா எடுத்துக்கிறோம்னு சொல்கிறாரு அப்படின்னு அவர் வந்து அது ஒரு சர்க்காஸ்டிக்காக சொன்னார் கூட அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுன்னுக்கிறீங்க, ஏய் உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், நான் எடுத்துக்கிறேன் போ, உங்களுக்கு வேறு இடம் கொடுத்துட்றேன். இப்போ ரெண்டு பேருமே சமாதானம் போயிட்டு, சமாதானமாக இல்லாட்டாலும் அட்லீஸ்ட் சும்மா இருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த காசாவில் இருக்கவங்களாவது ஐயோ நம்ம வாட்டை ஏதாவது வாலாட்டிருந்தோம்னு சொன்னால் நாளைக்கு இந்த ஆள் வந்து எடுத்துனானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அமுக்கி வாசிச்சுன்னு இருக்கிறாங்க. அமுக்கி போயிடுச்சா பிரச்சனை, அவ்வளோதானேங்க, ஏதோ ஒரு சொல்யூஷனு. இதெல்லாம் விக்கல் வந்து நிற்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது பயமுறுத்துவாங்க, அப்படி கத்தி எடுத்து குத்துற மாதிரி இருப்பாங்க, ஐயோ வரு ஒரு நாய் காணாமல் போயிடுச்சு அப்படின்வாங்க. அந்த பயத்தில் விக்கல் நின்றுரும். அந்த மாதிரி ஒரு சிகிச்சைன்னு எடுத்துக்கோங்க அன்புதாசன். நீங்கள் ஏன் வந்து சிரிக்கிறீங்க?
சார் இப்போ அந்த விஷயத்தில் பார்க்கும்போது தான் எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து புதுசாக வந்து எதிரியை வந்து யூஎஸ்ஏ காரனே மாறிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நான் சொல்லட்டா, ஐரோப்பிய யூனியனுக்கு உண்மையான எதிரிகள் யார் அப்படின்னா பிரான்ஸும் ஜெர்மனியும் மட்டும்தான். இவங்க தான் வந்து குட்டையை குழப்பின்னு இருக்கிறது, வேறு யாரும் கிடையாது. சண்டையை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் உடனே இவங்க ஒரு மீட்டிங் போடுறது. சரி, யூரோப்பியன் யூனியன்னு சொல்கிறீங்களே, பிரிட்டன் எங்கே இருக்காங்க?
உள்ள
ஓடி போனவங்க தானே. யூரோப்பியன் யூனியன் சங்காந்தமே வாணாம் அப்படின்ட்டு பிரெக்சிட்னு வெளில ஓடினவங்க தானே. அவங்கள சேர்த்து நீங்கள் பேசி நிற்கிறீங்க. கேட்டால் நேட்டோ அப்படின்னா, அது பாரு தம்பி, ஒன்று நேட்டோன்னு சொல்லு, இல்லை யூனியன்னு சொல்லு, அது என்ன ரெண்டுத்தையும் சேர்த்து நீ சொல்லி நிற்கிற?
இல்லைன்னா யூரோப், அதுவும் அது யூரோப்பியன் யூனியன் இல்லாத ஒருத்தர் சொல்கிறாரு.
அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே ஓடி போன ஒருத்தன், உங்கள் சங்காந்தமே வானான்னு ஒருத்தன், அத்து விட்டுன்னு போனவன், அவனை கூப்பிட்டு வச்சுன்னு பேசி நிற்கிறேன். இது வேற சொல்ல, அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணினே இருப்போம், சண்டை போட்டுன்னு இருப்போம். எத்தனை நாளைக்கு? முதல்ல ஒன்னால் சண்டை போட முடியுமா? இந்த பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் அங்கே வந்தப்போ ட்ரம்ப் கேட்டார், என்னப்பா தனியாக ரஷ்யா அதை பண்ணிடுறீங்களா அப்படின்னு அப்படின்றாரு.
தனியாக சண்டை போட்டுறீங்களா?
1 லட்சம்னா உனக்கே தெரியுது. இப்போ ஸ்டாமர் பேசிக்கிறாரு, அந்த ஜிடிபியில் 2.5% டிஃபென்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு 10 வருஷ பிளானா. ஓ, அப்போ 10 வருஷம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்போ அது வரைக்கும் என்னடா பண்ணுவீங்க? ரஷ்யாக்காரன் வந்து அடிச்சா என்ன பண்ணுவீங்க? அப்போ அமெரிக்கா பின்னாடி தானே வந்து நிற்கணும், அண்ணே அண்ணே காப்பாற்றுங்கண்ணே அப்படின்னு இங்கே தானே வரப்போகிறீங்க. அப்போ ஆனால் இல்லை 10 வருஷம் வந்து நீங்கள் உங்கள் ஆளுங்களை இங்கே விட்டு வைங்க அப்படின்னா, அந்த அமெரிக்காக்காரன் என்ன பற்றியாருண்ணா, நான் துட்டு செலவு பண்ணி உனக்கு செக்யூரிட்டி போட்டுட்ருப்பேன், நீ அங்கே உட்காந்து நோண்டி விட்டுட்ருப்ப,
அது இல்லாமல் என்னைய கொஷின் கேட்டுட்டு இருப்பேன்.
நான் அங்கே உட்காந்து மினரல்ஸ்லாம் ஆட்டையை போடலாமா எவ்வளோ தேத்தலான்னு பார்த்து நிற்கிறேன். இதில் என்னடானா இவங்களுக்கு போட்டியாக அவர் 100 வருஷத்துக்கு ஒப்பந்தம் போட்டுக்கிறாரு செலன்ஸ்கியோட.
அது இல்லாமல் ஆயில் அண்ட் கேஸ் ஃபுல்லாகவே ரஷ்யாலேருந்து தானே வாங்குறீங்க.
அவங்கிட்டேருந்து வாங்கலைன்னா இவங்க செத்தே போயிடுவாங்க. சரி, ஒரு சில கண்ட்ரிக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருந்ததுங்க. இந்த 24 டிசம்பர் 31 வரைக்கும் அந்த அக்ரிமெண்ட் இருந்தது. உக்ரைன் வழியாக தான் அந்த சண்டை நடந்திருந்தாலும் அது வழியாக தான் போயிருந்தது.
வந்துச்சு வந்து
ஜெர்மனி மற்றவங்களாம் வந்து மாற்றிட்டாங்க, கட்டார்லேருந்து வாங்குறேன், அங்கேருந்து வாங்குறேன், இங்கேருந்து வாங்குறேன் அப்படின்னு. ஆயில் வந்து நம்ம ரஷ்யாலேருந்து வாங்கி அந்த உக்ரைன் ரத்தம் படிந்த ஆயிலை நாம் வந்து சுத்திகரணம் பண்ணி நாம் அங்கே அனுப்புவோம். அவங்க நம்மக்கிட்டேருந்து காசு கொடுத்து வாங்கிப்பாங்க.
அவங்க நம்ம வாங்கிக்குவேன்.
Everybody is happy. Kumudha ஹாப்பியா ஹாப்பி, அவ்வளோதான். ஆனால் இதே நிலைமை தொடர்ந்ததுன்னு சொன்னால் அமெரிக்காவோடையும் சண்டை. இப்போ அவங்க மேலே டாரிஃப் போட போகிறோம்னு சொல்லிக்கிறாங்க, ரஷ்யாவை நாங்கள் சேர்த்துக்கவே மாட்டோம். எவன்டா உனக்கு சீப்பாக கேஸும் ஆயிலும் கொடுப்பான்? விலை ஏறிக்கினே போவோமாடா. ஓ, ரஷ்யா அமெரிக்கா அவங்களுடைய ஆயில் அண்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா 40% 50% வச்சுக்கிறாங்க. அப்புறம் நீ எங்கே போய் நிற்ப? எல்லா விலையும் ஏறும், ஜனங்கள்லாம் கொதிப்பாங்க. ஜெர்மனி ஃப்ரான்ஸ், ஜெர்மனி ஓகே, பணம் நிறைய இருக்குது, அவங்களால வந்து இது பண்ண முடியும்.
ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஃப்ரான்ஸும் ஓரளவுக்கு ஓகே, ரொம்ப நாள்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் மற்ற சின்ன சின்ன நாடுகள்லாம் இருக்குல்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? டேய் உன்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, திருவள்ளுவர் ரொம்ப அழகாக ஒன்று சொல்லுவார், குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கொய் தொன்றுண்டாகச் செய்வான் வினை அப்படின்னு. அதாவது நம்ம கையில் காசு இருக்கும்போது நம்ம ஒரு காரியத்தில் இறங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படின்னா, ஒரு குன்று, ஒரு சின்ன மலை இருக்கு இல்லையா, அது மேலே ஏறி நின்றுக்கின்னு கீழே யானை சண்டை போடுறத பார்க்குற மாதிரியாம்.
குன்று மேலே ஏறி
ஏன்னா நம்ம மலை மேலே இருக்கோம், அதனால் ஐயோ யானை எங்கே மேலே வந்து விழுந்துருமோ அப்படின்ற பயம்லாம் கிடையாது. அந்த மாதிரி தான் காசு வச்சுன்னு செய்யறதுன்னு அந்த நிலமையில இருக்குது ஜெர்மனி ஃப்ரான்ஸ் எல்லாம். நீ பாட்டுக்கு சண்டையை மூட்டி புட்டு அவங்ககிட்ட எதுவும் வாங்காத அப்படின்றீங்க. நான் சொல்கிறதா தீர்ப்பு, அவனை ஒதுக்கி வைங்கடா அப்படின்னு ரஷ்யாவை ஒதுக்கி வச்சு போட்டு நாங்கள் எங்கடா போவோம்?
இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து நம்ம எலான் மஸ்க் இருக்கார்ல சார், அவர் தான் மோடி ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அதனால அவர் கம்பெனி நம்ம லாஸ் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Twitter மேலே அட்டாக்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்போது ஜார்ஜ் சோரோஸ்னு ஒருத்தர் இருந்தார், இருக்கார். அவரோட வேலையே மற்ற நாடுகளில் பூந்து கலாட்டா பண்ணி இந்த சோ கால்டு லெஃப்ட், அதாவது நமக்கெல்லாம் வந்து இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள்னால் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, ஒரு ஜிப்பா போட்டுக்கின்னு அப்படி எண்ணெய் இல்லாத தலை, அது வந்து ஒரு ஜோல்னா பை போட்டுக்கின்னு ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு சித்தாந்தம் பேசுகிறவங்க, இதுதான் கம்யூனிஸ்டுகள்னால் நமக்கு நினைவுக்கு வருகின்றது. ஆனால் இந்த ஜார்ஜ் சோரோஸ் அவங்க லெஃப்ட்டு லிபரல் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் கோடி கோடியாக சேர்த்து வச்சுருப்பாங்க. அதாவது 3 இட்லி இருந்ததுன்னா ஒரு இட்லி அடுத்தவனுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட 3 தங்க இட்லியே இருக்கும். ஆனால் அதை ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. மற்றவங்களெல்லாம் வந்து நீ ஷேர் பண்ணுடான்னு சொல்லுவாங்க. மற்ற நாடுகளில் கலாட்டா பண்ணுறது, இந்த பொய்யான வதந்திகளை பரப்புவது, இதெல்லாம் பண்ணுறது இந்த ஆளுடைய அடிவருடிகள். அப்போ அவனை சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அது நியாயமா?
அவன் அவன் நாட்டை காப்பாற்றுறதுக்காக டேரிஃப் போடுறான், நீங்கள் எதுக்கு அவனை போய் இன்டெரக்டாக அட்டாக் பண்ணுறீங்க?
இப்போது எலான் மஸ்க்கு வந்து ஜெர்மனோட எலெக்ஷனில் இன்டர்ஃபியர் பண்ணுறாரு. அங்கே ஏஎஃப்டின்னு ஒரு பார்ட்டி இருக்குது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னா, ஏய் அந்த ஆள் என்ன ஜெர்மனில் வந்து பொதுக்கூட்டத்தில் கலந்துன்னு பிரச்சாரம் பண்ணாரா? Twitter இல் அவர் கருத்தை சொல்கிறாரு. அதை உங்கள் ஜனங்களுக்கு அறிவு இல்லையா? அதை யோசிச்சு பார்க்க மாட்டாங்களா? எவனோ ஒருத்தன் Twitter ஓனரே கூட வச்சுக்காங்க, அவன் சொன்னால் உடனே ஓட்டு போட்டுருவாங்களா?
அவரோட கருத்தை சொல்கிறாரு, அது தப்பாக ரைட்டான்னு அவங்க எடுத்துக்க போகிறாங்க.
அப்போது இவ்வளோ நாளாக அங்கே கட்சி நடத்திட்டு இருக்கீங்க, அங்கே சான்சலராக இருந்திருக்கீங்க, வரணும்னு நினைக்கிறீங்க, இருக்கீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உங்கள் நாட்டில் இருக்க ஒரு பையிலும் நம்ப மாட்டேங்கிறான். அமெரிக்காவில் யாரோ ஒரு கார் கம்பெனி ஓனரு ஸ்டார்லிங்க் வச்சுன்னுக்கிறாரு, அவர் சொல்கிறத நம்புறான் அப்படின்னா அந்த அளவுக்கு மக்கள் மனசில் நீங்கள் கேவலமாக இருக்கீங்க. அதை முதல்ல மாற்றுங்க. நீ யோக்கியமாக இருந்தால் அடுத்தவன் சொல்கிறத கேட்க மாட்டான், நீ திருட்டு பயலாக இருந்தால் எவன் சொன்னாலும் கேட்பான். அப்போ மாற வேண்டியது நீங்கள், எலான் மஸ்க் இல்லை.
சரி, இப்போது ஜெர்மனி இப்போது ஃப்ரான்ஸ் எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து ஒரு லெஃப்ட் விங்கில் ஐடியாஸ்குள்ளேயே அவங்க இருக்கிறதுனால தான் இப்போ வந்து அங்கே யூரோப் வந்து வளரவே மாட்டிருக்கு அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல சார்.
அதாவது அன்புதாசன், முதல்ல லெஃப்ட்டு லெஃப்ட்டுன்னு சொல்கிறாங்களே, ஒரு கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரி எப்படி லெஃப்டாக இருக்க முடியும்? ஆனால் இவனுங்க லெஃப்ட்டுன்னு சொல்லிப்பானுங்க. டேய் என்னங்கடா அது, சக்கரை பொங்கல் வடகரி காம்பினேஷனோட இது கேவலமாக இருக்கடா அப்படின்னு. அங்கே பார்த்தீங்கன்னா 2 பெரிய கட்சிகள், சிடியு எஸ்பிடின்னு நினைக்கிறேன், சோசியலிஸ்ட் ஒன்று, அந்த கிறிஸ்டியன் யூனியன் ஒன்று. இவங்க வந்து ரைட்டுன்னு சொல்லிப்பாங்க, அவங்க லெஃப்ட்டுன்னு சொல்லிப்பாங்க. சரி, அப்போ அந்த லெஃப்ட்டுன்னு சொல்லிக்கிறவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அப்போ என்ன கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அங்கே வந்து ஆட்சிக்கு வருமா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் அதே கேபிட்டலிஸ்ட் தான். அப்புறம் என்ன விளக்கின இடா நீங்கள் லெஃப்ட்டுன்னு சொல்லி நிற்கிறீங்க? பேர் தான் இப்படி சொல்லிப்பானுங்க. அதாவது அந்த லெஃப்ட்டுன்னு அவங்க சொல்கிறதோட நோக்கம் ஆறு அதனுடைய கருத்து என்னன்னா வெரி சிம்பிள், எல்லாரும் நாசமாக போனோம். அதை லெஃப்ட்டுன்னு சொல்லின்னு இவங்க ஏமாத்தின்னு இருக்கிறாங்க. அதை ஜனங்க புரிஞ்சுக்கினாங்கன்னு சொன்னாங்களேன். அது அநேகமாக ஏஎஃப்டி இந்த தடவை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மேபி அடுத்த காலங்களில் வந்து அவங்க ஆட்சிக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆச்சரியம் என்னன்னா, இவங்க லெஃப்ட்டு லெஃப்ட்டுன்னு சொல்லின்னு இருக்கிறானுங்க. அந்த கிழக்கு ஜெர்மனி அவங்க வந்து கம்யூனிஸ்ட் ஆதிக்கத்தில் இருந்தவங்க, அதுக்கப்புறமா தான் ஒன்றா சேருது. அந்த பகுதியில் இருந்த மக்கள், அதாவது காலங்காலமாக கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்கள்கிட்ட இருந்த மக்கள் எல்லாம் அந்த ஏஎஃப்டின்னு சொல்கிற அது அல்ட்ரா ரைட்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிறாங்க. இந்த கேபிட்டலிஸ்டில் இருந்தாங்கல்ல ஈஸ்ட் இது வெஸ்ட் ஜெர்மனி, அங்கே இருக்கவங்க பெரும்பாலானோர் இந்த லெஃப்ட்டுக்கு ஓட்டு போட்டுக்கிறாங்க. என்னையா அது? நேற்று வரைக்கும் கம்யூனிஸ்டாக இருந்தவன் ரைட்டுக்கு ஓட்டு போடுறான், இன்னி வரைக்கும் ரைட்டாக இருக்கவன் கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிறவன் லெஃப்ட்டுக்கு ஓட்டு போடுறான். ஒன்றுமே புரியலையே அப்படின்னா இதுதான் அவங்களுடைய டெமோக்ரஸி. இதை விட காமெடி நான் சொல்லிட்டா இப்படி எடுத்துப்போமே, நம்ம இதே எடுத்துக்கோங்க. மோடி அவர்கள் 240 சீட்டு தான் பாஜக வாங்குது, மெஜாரிட்டி இல்லை. அப்புறம் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் சேர்ந்து மெஜாரிட்டி வந்துட்டாங்க.
என்டிஏ கூட்டணி.
ஒருவேளை நாம் 240, மிஸ்டர் ராகுல் உங்ககிட்ட ஒரு 99 இருக்கா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்சி அமைச்சா நம்ம ஜனங்க என்ன பண்ணுவாங்க? கழுவி கழுவி ஊற்ற மாட்டாங்க.
கழிவு
ஆனால் அங்கே இதுதான் நடக்குது, ஏற்கனவே நடந்திருக்கு, இப்போவும் நடக்க போகுது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒத்தனை ஒத்தனை எதுன்னு நீங்கள் லெஃப்ட்டுன்றீங்க ரைட்டுன்றீங்க, தனித்தனியாக ஏற்றுனுதிரி, இப்போ ஒன்றா சேர்ந்து இது அரசியல் எல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு கவுண்டமணி சொல்கிறத விட கேவலமாக அவங்க நடந்துக்கின்னு இவனுங்க மற்றவங்களை பற்றி பேசுகிறாங்க.
ரைட்டுன்றீங்க. 2 பேரும் ஒண்ணா ஆட்சி.
இவங்களுக்கு ஏதாவது யோகியதை இருக்குன்னு நினைக்கிறீங்க டெமோக்ரஸியை பற்றி பேசுறதுக்கு? அறிவுகட்ட முண்டாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருக்காதீங்க.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்புதாசன்.